யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய வீட்டுக்கு போய் துக்கம் விசாரிக்கும் போது எத்தனை மணிக்கு உயிர் விட்டாங்க அப்படின்னு கேட்போம். உயிரை விட்டு விட்டார் அப்படின்னு சொல்லி இந்த சொல்லாடலை நாம் பலமுறை பயன்படுத்தி இருப்போம். யோசிச்சு பார்த்தா உயிரை விட்டு விட்டார் அப்படின்னா இப்ப அந்த இடத்துல கிடத்தப்பட்டிருக்கக்கூடிய பிரேதம், பிணம், அதுதான் அவர் என்ற பொருளாகிவிடும். அவர் விட்ட உயிரானது அங்கிருந்து நீங்கி விட்டது அப்படின்னு பொருளாகும். உடல் அழிந்து போகக்கூடியது, உயிர் அழியாதது. அழிந்து போகக்கூடிய உடலை நாம் அவர் என்று அந்த இடத்துல குறிப்பிடுறோம். அது எந்த அளவுக்கு தவறாக இருக்குதுன்னு பாருங்க. ஏன்னா உயிரை விட்டுவிட்டார் என்ற சொல்லாடலை தவிர்த்து உடலை விட்டுவிட்டார் என்ற சொல்லாடலை தான் நாம் பயன்படுத்த வேண்டும். ஏன்னா அங்க அந்த உடலை உதறி தள்ளிய உயிர் தான் நாம் குறிப்பிடக்கூடியவர். பெயர், அடையாளங்கள், குலம், கோத்திரம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒரு உயிர் எதுவும் இல்லாமல் உயிர் என்ற நிலையிலிருந்து நீங்கி ஆன்மா என்ற நிலைக்கு அது மாறிவிட்டது. அதனால நாம் அந்த உயிர், நிலையான உயிரைத்தான் நாம் அவராக கருத வேண்டும், சொல்ல வேண்டும். நாம் எத்தனை வேண்டினாலும் எத்தனை உருண்டு பிறண்டாலும் நம்முடைய வாழ்நாளில் வாழ்நாளினுடைய முடிவு நாள் என்ற ஒன்றை, அதாவது மரணம் என்ற ஒன்றை நாம் தவிர்த்து விடவே முடியாது. பிறந்த பொழுதே நாம் மரண தேதியையும் கொண்டே நம்முடைய வாழ்நாளில் பயணிக்கின்றோம். மரணம் என்பது தவிர்க்க முடியாதது. ஆனா நாம் உலகியல் வாழ்க்கையில என்ன செய்யறோம்னா பிறந்த நாளை கொண்டாடுறோம். பிறந்த நாளுக்கு இனிப்பு கொடுக்கிறோம், கோயிலுக்கு போய் சாமி வழிபடுறோம், இறப்பை வெறுக்கிறோம். உண்மையில் கொண்டாடப்பட வேண்டியது பிறந்த நாளா அப்படின்னு, ஒருத்தர் இறந்த நாளா ஒருத்தர் பிறந்த நாளா அப்படின்னு பார்த்தா இறப்பை தான் கொண்டாட வேண்டும். பிறப்பு தான் உயிருக்கு துக்கமானது. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கெலாம் அறுத்தனர் ஜோதி என்று திருவாசகம் குறிப்பிடுகின்றது. பிறப்புதான் ஒரு உயிருக்கு துன்பம் தரக்கூடியது. பறந்து திரியக்கூடிய சுதந்திரமான பறவையான ஒரு கிளியை அழகான பொன்னால் வேயப்பட்ட, பொன்னால் செய்யப்பட்ட ஒரு கூண்டில் ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட ஒரு கிண்ணத்தில் பாலும் தேனும் பழங்களும் வைத்து அதனுடைய சிறகினை முறித்து அதில் நாம் அடைத்து விட்டால் கூட அந்த கிளியானது அந்த பொன்னாலோ அந்த ரத்தினங்களாலோ அந்த பாலும் பழத்தினாலோ நிறைவு கொள்வதில்லை. அதில் அது மகிழ்ச்சி அடைவதில்லை. மாறாக அந்த கூண்டானது எப்பொழுது திறக்கப்படும் என்பதிலேயே அதனுடைய எண்ணம் இருக்கும். சிறகடித்து அது உள்ளேயே துன்பத்தை அனுபவிக்கும். அதுபோலதான் சுதந்திரமான, கட்டுப்படாத, பரிசுத்தமான, தூய்மையே உருவமான ஆண்டவனினுடைய திருவடிகளில் என்றும் இருக்க வேண்டிய உயிரானது அழிந்து போகக்கூடிய, அழுக்கான மும்மலங்களினுடைய சேர்க்கையினாலான இந்த சரீரத்தில் உள் புகக்கூடியது. அந்த சரீரத்தில் அது வாழும் காலத்தில் இங்கு நாம் பெறக்கூடிய இன்பங்களை எல்லாம், உலகியல் இன்பங்களை எல்லாம் அது மெய்யானது என்று கருதி கொண்டு இதில் திளைக்காமல் எப்பொழுது இந்த உடலை விட்டு நாம் வெளியேறுவோம் என்ற ஒரு துடிப்பு தான் ஆன்மாவிற்கு இருக்கும். அதனால் நாம் கொண்டாடப்பட வேண்டியது இறப்பு தான். இதை தெரிந்தோ தெரியாமலோ நம்முடைய மரபுகளில் இறப்பு கொண்டாடப்பட வேண்டியது என்பதனை நாம் புரிந்து கொள்ளாவிட்டாலும் கூட அதை ஒரு சடங்காக வைத்து விட்டார்கள். ஒருத்தர் இறந்த உடனே அவருக்கு செய்யக்கூடிய சடங்குகளை எல்லாம் பார்த்தோம்னா மாலை போடுறது, அவருக்கும் அபிஷேகம் பண்றது, சீக்கா எண்ணெய் எல்லாம் வச்சு கிராமங்கள்ல அபிஷேகம் செய்வாங்க, புதிய ஆடையை உடுத்துவாங்க, நெற்றில திருநீரோ அல்லது திருமண்ணோ அவருடைய குல வழக்கப்படி இடுவார்கள். அவருடைய தலைமாட்டுல ஒரு நல்ல விளக்கு ஏற்றி வைப்பாங்க, ஊதுபத்தி ஏற்றி வைப்பாங்க. தெய்வங்களுக்கு படையலிடுவது போல அந்த இறப்பு நடந்த வீட்டு வாசல்ல பொங்கலிட்டு அந்த சாதத்தை கொண்டு வந்து அந்த இறந்தவங்களுக்கு படைப்பாங்க. அதற்கு வெத்தலைப்பாக்கு இது போல மங்கள பொருட்கள் எல்லாம் வைப்பார்கள். தேர்ப்பாடைன்னு சொல்லி தெய்வங்களை எப்படி தேர்ல வச்சு ஊர்வலமா கொண்டு போறோமோ அந்த மாதிரி பாடையை தேர் போல வடிவமைத்து அதில் அவரை தெய்வம் போல வைத்து தெய்வத்திற்கு வாசிக்கிற மாதிரி பறை இசையெல்லாம் சங்கொலி சகண்டி ஒலி எல்லாம் எழுப்பி அரகரான்னு சொல்லியோ கோவிந்தா என்று சொல்லியோ அந்த பாடையை தூக்குவாங்க. இதெல்லாம் பார்த்தா தெய்வத்திற்கு என்ன செய்யறோமோ அதை போலவே இறந்தவர்களுக்கு செய்யக்கூடியது. அவரை அடக்கம் செய்து விட்டு வர்ற வரைக்கும் அது ஒரு தெய்வ ஊர்வலம் மாதிரியே செய்வாங்க. ஏன்னா அந்த உயிரானது இந்த உடலை விட்டு வெளியேறிவிட்டது, அதை கொண்டாடக்கூடிய வகையில தான். எனவே துக்கம் அனுசரிக்கிறதுன்றது ஒரு விதத்துல அந்த உயிருக்கு சந்தோஷம்தான். ஆனால் நாம் தான் பிறந்த நாளை கொண்டாடுறோம், இறப்பை வெறுக்கிறோம். இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். நம்முடைய மரபில் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு தெய்வங்கள் இருக்கும். கல்விக்கு கலைமகளை வணங்குவாங்க, செல்வத்திற்கு திருமகளை வணங்குவார்கள், வீரத்திற்கு துர்கையை வணங்குவார்கள். ஒவ்வொன்றிற்கும் ஒரு ஒரு தெய்வத்தை நாம் வணங்குகின்றோம். ஆனால் காலபைரவ பெருமானிடத்தில் நாம் கேட்க வேண்டியது மரணம், நல்ல மரணம். காலபைரவன் தான் நல்ல மரணத்தை கொடுக்க முடியும். அதனால் தான் காசிக்கு மிஞ்சிய கஷேத்திரம் இல்லை. காசிக்கு அந்த பக்கம் தலம் கிடையாது, கங்கையை தாண்டி புனித தீர்த்தம் கிடையாது, இமயத்தை தாண்டி கைலாயத்தை தாண்டி பர்வதம் கிடையாது, காலபைரவனை தாண்டி தெய்வம் கிடையாது. அவன்தான் இறுதி. நாம் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் எப்படி நாம் மரணத்தை சந்திக்கின்றோமோ அதுபோல மரண தருவாயில் காலபைரவனையும் நாம் சந்திப்போம். காலபைரவனையும் நாம் நம்முடைய உயிரானது ஒரு கணமேனும் அவனையும் உணரும். ஏன்னா எல்லாரும் விட்டுட்டு போன பின்னாடி நமக்காக இருக்கக்கூடியவன், மயானம் வரைக்கும் வந்து மயானத்தில் எரிந்த பின்பும் கூட அந்த சாம்பலை தன் மேனில் பூசிக்கொள்ளக்கூடியவன், அந்த உயிரை அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு பெரும் பணியை செய்யக்கூடிய கால பைரவனை ஒவ்வொரு உயிரும் ஒரு கணமேனும் அந்த மரண தருவாயில் உணர்ந்தே ஆகும். அதனால் தான் கால பைரவனுடைய இந்த வழிபாடு சிறப்பானது. நீங்க இனிமே பைரவர்கிட்ட வேண்டிக்கும் போது எனக்கு நல்ல மரணத்தை கொடு என்று வேண்டுங்கள். நல்ல மரணத்தை எப்படி நாம் பெற முடியும்? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்த ஒருவனால் தான் நல்ல சாக முடியும் இல்லையா? அப்போ நிராசையோடும் நம்முடைய எண்ணங்கள் ஈடேறாதையும் அற்ப ஆயுளோடும் இறக்கக்கூடிய ஒருத்தர் நல்லா வாழ்ந்தாங்கன்னு சொல்ல முடியாது. அது நல்ல மரணம் என்றும் சொல்ல முடியாது. இப்ப நல்ல மரணம் ஒருத்தருக்கு வேணும்னா அவங்க வையகத்தில் நல்ல வாழ்வாங்கு வாழ்ந்திருக்கணும். எல்லா இன்ப துன்பங்களையும் அனுபவித்து இங்க ஏதாவது ஒரு செயற்கரிய செயலையெல்லாம் செய்து எல்லோராலும் போற்றக்கூடிய நிலையில் நிறைவாக வாழ்ந்த ஒருத்தரால் தான் நிறைவாக மரணிக்கவும் முடியும். அதனால நான் நல்லா மரணிக்கணும், என்னுடைய இறப்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டும் பொழுதே மறைமுகமாக இந்த நில உலகில் நான் வாழும் வரைக்கும் நான் நன்றாக வாழ வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும் வேண்டுதலையும் நாம் மறைமுகமாகவே வைக்கின்றோம். அதனால காலபைரவன் இறப்பின் கடவுள், அவன் காலத்தை நிர்ணயிக்கக்கூடியவன், காலச்சக்கரத்தை சுழற்றக்கூடியவன். 27 விண்மீன்கள், 9 கோள்கள், 12 ராசிகள், அத்தனை அண்ட சராசரங்களில் இருக்கக்கூடிய எண்ணற்ற கோள்களும் அவனுடைய சாட்டைக்கு கட்டுப்பட்டே இயங்கக்கூடியது. ஆனால் அவன் யாருக்கும் கட்டுப்படாமல் சுழலக்கூடியவன். கால தத்துவத்திற்குள் உட்படாத ஒரு சக்தி இந்த பிரபஞ்சத்தில் இருக்குதுன்னா அவன் கால பைரவன். அப்படிப்பட்ட அந்த பெரும் பிரபஞ்ச சக்தியை நாம் வணங்கும் பொழுது எனக்கு நல்ல மரணத்தை கொடு, எனக்கு நல்ல மரணத்தை கொடு அப்படின்னு சொல்லி வேண்டணும். இதை பாரம்பரியமாக நாம் புரிந்து வைத்திருக்கின்றோம், நம்முடைய மக்கள் புரிந்து வைத்திருக்கின்றார்கள். காசியில் இறக்க முக்தி என்று சொன்னார்கள். ஏன்? காசி காலபைரவனுடைய தலைமை தலம். அங்கு மரணம் கொண்டாடப்படுகின்றது. அங்கு மணிகர்ணிகையிலும் ஹரிச்சந்திரன் பிணமெரித்த அந்த மயானத்திலும் எந்நேரம் அங்கு மயான புகை வீசிக் கொண்டிருக்கின்றது அந்த புனித தீர்த்தக்கரையில். அப்படி நாம் தெரிந்தோ தெரியாமலோ கொண்டாட வேண்டிய மரணத்தை துக்கமாகவும், துக்கமாக அனுஷ்டிக்க வேண்டிய பிறப்பினை கொண்டாட்டமாகவும் கருதுகின்றோம். மரணத்தை நோக்கி ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நம்முடைய வாழ்நாளில் கழிந்து கொண்டிருக்கின்றது. நாம் தவிர்க்க முடியாத ஒன்று மரணம். நாம் தவிர்க்க முடியாத ஒரு சக்தி காலபைரவம். ஒருவரின் இறப்பை குறிக்கின்ற பொழுது அவர் சாயுஜ்ய பதவி அடைந்தார், கைலாய பதவி அடைந்தார், வைகுண்டம் புகுந்தார், சொர்க்கம் அடைந்தார், இப்படி இந்த சொற்களை பயன்படுத்துவோம்.
செத்தாரை துஞ்சினார் என்று சொல்வது மரபு, நம்முடைய மரபு. இறந்தவங்களை கூட தூங்குறாங்க அப்படின்னு சொல்ற மரபு. அந்த அடிப்படையில் தான் இந்த மங்கள சொற்களை நாம் பயன்படுத்துவோம். ஆனால் இறந்த உயிர்கள் எல்லாம் சாயுஜ்ய பதவி அடைகின்றதா, கைலாயம் அடைகின்றதா, வைகுண்டம் அடைகின்றதா என்றால் பெரும் கேள்விதான். ஏன் அப்புறம் அந்த சொல்லை பயன்படுத்துறோம்னா, அந்த நிலைக்கு அந்த உயிர் ஆளாக வேண்டும். அதனால் நாம் தெரிந்தோ தெரியாமலோ இந்த சொற்களை தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டே இருப்போம். வைகுண்டமோ கைலாயமோ சாயுஜ்ய பதவியோ இந்த சொர்க்க நரகங்களுக்கு அப்பாற்பட்டது, இன்ப துன்பங்களுக்கு அப்பாற்பட்டது என்ற ஒரு புரிதலின்படிதான் அந்த கைலாய பதவியோ வைகுண்ட பதவியோ என்ற சொற்களை நாம் பயன்படுத்துகின்றோம். நாம் வேண்டினாலும் வேண்டாவிட்டாலும் நம் உயிர் இந்த உடலை விட்ட பின்பு சக்தியுமாய் சிவனுமாய் அவர்கள் ஆளக்கூடிய, காளியுமாய் கால பைரவனுமாய் அவர்கள் ஆளக்கூடிய அந்த பைரவ பதத்தை கடந்துதான் போக வேண்டும். கால பைரவன் தான் நம்மை கைலாயத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய பெரும் சக்தி. எனவே பைரவனிடத்தில் நல்ல மரணத்தை வேண்டுவோம்.